நல்ல ஒரு 2 ரன்னு.
2 ஓட்டங்கள் மட்டும். விக்கெட். பவுண்டரி.
ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் பட ஹரி ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரி போயிருக்கும். நல்ல வேலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. பட் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு கேட்சை பிடிச்சி பார்த்துருக்கலாம். ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இந்த பால் ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு. நோ பால் கொடுத்துட்டாங்க. அது சிக்ஸாகவும் போயிருக்கு.
No ball.
கண்ணா பேட்டில் இருந்து தேவையான ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். அகைன் ஒரு ஃபுல் டாஸ். ஆனால் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கீப்பர் பிரசன்னா கேட்சை பிடிச்சாரு. இந்த பால் ஒரு ரன்.
Wicket.
பாலோட next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. அங்கே கேட்சை பிடிச்சிடுறாருன்னு பார்த்தா பாலுக்கு வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாரு. பவுண்ட்ரி போகணும். பின்னாடி மனோஜ் வந்தார். நல்ல ஸ்டாப். 2 ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குத்து நேரத்தில் டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிட்டாரு வேந்தன். இந்த பால் ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. லாங் ஆஃபில் பவுண்டரியான்னு பார்த்தா உரு போயிட்டாரு சக்தி. 2 ரன் ஓடிடுவாங்க. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
ஒரு விக்கெட்.
மூணாவது ஒரு படா ஃபர்ஸ்ட் ஒரு பட்டா பிரசன்னா. ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மனோஜ் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபீல்டர். இங்கே 2 ரன் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓடுறாங்களான்னு பார்த்தா திருப்பி வந்துட்டார். இந்த பால் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஈஸி பாலுக்கு போயிருக்காரு. அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா கிராண்டட் 2வை தாண்டி போயிடுச்சு. பவுண்டரி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் டச் ஆனிச்சு. ரன் அவுட்டுக்கான சான்ஸ்னு பார்த்தா திரும்பி வந்துடுறாரு கண்ணா. டாட் பாலை பதிவு பண்ணிருக்கார் பிரசன்னா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போயிட்டாரு. எக்ஸலண்டான ஃபீல்டர் பட் அங்கே மனோஜ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு 2 ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரெல்லாம் தாண்டி போயிடுச்சு 6. ஸோ இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு கண்ணா அப்படின்னு தான் சொல்லணும். 10 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணிட்டாங்க.
இந்த முறை 6 ராஜகோபாலபுரம் ஒரு விக்கெட்.
ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். நாலாவது ஒரு பட சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு நேருக்கு நேர். அது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் லாங் ஆனில். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே 6 பதிவு பண்ணியிருக்காரு. கடைசி 2 பாலும் 6ஆக மாற்றிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
6.
இப்போ அப் டு போயிட்டாரு. செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் அங்கே ஃபீல்டர் இல்லை, விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங் அப்பட் 2 ரன் விட்டாங்க இந்த பாலில். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. இந்த முறை கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா இப்போ தான் அப் டு போயிருந்தாரு. அந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்கன்னு பார்த்தா இங்கேயே அடிச்சு பார்த்துட்டாரு. தப்பி பண்ணிட்டாரு கார்த்தி. இந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட fifth one dot ball. Last one more. இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான ஷாட்டு இல்லை. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகுமான்னு பார்த்தா பால் டிவேட் ஆகி ஒரு மாதிரி வந்துருச்சு. 2 ரன் கண்டிப்பாக ஓட ட்ரை பண்ணுவாங்க. இந்த பால் 2 ரன். 4 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பண்ண கார்த்திக். ஸ்ட்ரைக்கில் வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் லோ கேப்டா வந்துச்சு. நல்ல கேதர் பண்ணியிருக்காரு கீப்பர் பிரசன்னா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் கிளியர் பண்ணிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஃபீல்டர் அப்படியே நிற்கிறாரு. அவரை தாண்டி போயிடுச்சு 6. ஃபர்ஸ்ட் பால் டாட் பால் போட்டிருந்தாலும் அடுத்த பாலை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு வேந்தன். தேர்ட் ஒன் இந்த முறை பின்னாடியே ஃபீல்டர் ஹரி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. போன பால் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஒன் இந்த முறை தெளிவாக அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 வேந்தன் பேட்ல இருந்து இந்த ஓவரில் இரண்டாவது 6 பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு சிக்ஸ் அடிக்கின்றார். 6 என்ற
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையும் தெளிவாக அடிச்சிட்டாருங்க. இந்த ஓவரில் வேந்தன் பேட்ல இருந்து வர மூணாவது 6. பாலோட இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 67 அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் 3 சிக்ஸ் அடித்து எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு வேந்தன்.
5 ஓவர் முடிவு. ராஜகோபாலபுரம்
8 டார்கெட். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக போகும். இதுக்கு முன்னாடி ராஜகோபாலபுரம் ஒரு ஊர் பிளேயர்ஸை வச்சு லாஸ்ட்டாக எஸ்விஎஸ் காலேஜ் டோர்னமெண்ட்டில் செட்டி மேட்சுக்கு அகேன்ஸ்டாக வேறு லெவலாக விளாண்டுருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ஸ்ட்ரைக்கில் ஹரி, நான் ஸ்ட்ரைக்கில் பிரசன்னா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு. ஸ்லிப் ஆயிட்டார் பேட்ஸ்மேன். ஆனால் டீமை ஸ்லிப் ஆக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ஹரி. செகண்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் வேந்தன் இருக்காரு. இந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் பிரசன்னா மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. கண்ணா இருக்காரு. இந்த பாலும் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா வேந்தன் பாலுக்கு வந்திருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. முக்கியமான விக்கெட்டை பிடிச்சிருக்காரு கார்த்தி அப்படின்னு தான் சொல்லணும். பவர் பிளேல எந்த காரணத்துக்காக அவரை கொண்டு வந்தாங்களோ அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு லாங் ஆன்ல. இதுவும் வேந்தன் கையில் போகுதுன்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் ரெண்டு கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தீபக். இந்த முறை லாங் ஆப்ல கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6. லாஸ்ட் பால்ல 6ஓட முடிச்சிருக்காங்க. ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 56 அடிக்கணும். ஒவ்வொரு ஓவருக்கு 16 தேவை. ரெண்டாவது ஓவர் போட வேந்தன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பிரசன்னா கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். சவுக்கு தோப்புக்குள்ளே போய் விழுந்திருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரசன்னா. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறையும் கணிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே பிள்ளையார் பாலை பிடிக்கிறாருன்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு 6. இந்த ஓவரில் முதல் 2 பாலை 6ஆக மாற்றிருக்காரு பிரசன்னா. அவரோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு வீடு போயிருக்கு. இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி இருக்காரு. நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. ஃபோர்த் ஒன் ரீ பால் ஒரு ஸ்லோயர் எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் 2 அம்பேர் அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு விக்கெட் சொல்லியிருக்காங்க. தீபக் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குமார். ஆகாயின் ஒரு லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு. Back to back dot ball. Last one more. இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பினாரு. தெளிவான மீட் இல்லை. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ரன்னோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 28 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 3 ஓவருக்கு 40 அடிக்கணும். ஸோ அடுத்த ஓவர் யாரு கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஸ்டம்பில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பால் குத்தி டிவேட் ஆனிச்சு. ஃபீல்டை விரட்டி போகிறாங்க. ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி போயிடுச்சு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. வேந்தன் அவரை தேடி போயிடுச்சு. பால் டிவேட் ஆகி இந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டும் ஓட மாட்டாங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அம்பேர் ஜம்பை போட்டார். நல்ல ஸ்டாப் பண்ணி இந்த பால் ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் குமார் சப்போர்ட் பண்ணி போய் தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்களான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ ஒரு மாதிரி பால் அலமோதி கன்ஃபியூஸ் ஆகிட்டாரு அந்த ஃபீல்டர். பவுண்ட்ரி போயிடுச்சு. மூணாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். கூப்பு ஏதாவது ட்ரை பண்ணுவார்னு நினைக்கிறேன். சூப்பரான ஸ்டாப்புங்க. சிவா ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
3 ஓவருக்கு 38. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 30 அடிக்கணும். மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் 2 ஓவருக்கு 30 அடிக்கணும். நாலாவது ஓவர் பட சிவா போயிட்டு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே கண்ணா அண்ட் பிள்ளையார் 2 பேர் விரட்டி வர பிரசன்னா உள்ளே வந்துருவாருன்னு நினைக்கிறேன். எஸ், வந்துட்டாரு. 2 ரன். செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு சிவா. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இருக்க 10க்கு 17. இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. வேந்தன் இருக்காருங்க. நல்ல ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த பால் ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் ஸ்டாப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மாறிட்டாங்க. விக்கெட். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. விக்கெட்டை எடுத்திருக்காரு சிவா. ஒரு செலிப்ரேஷனை போடுறாரு. முக்கியமான பேட்ஸ்மேன் பிரசனாவோட விக்கெட்டை இங்கே பிடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா மனோஜ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் சரத் இருக்காரு. ஃபாஸ்ட்டாக 2 ரனுக்கான ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கார்த்தி ஆல்மோஸ்ட் போயிட்டாரு. இங்கே கொண்டு வர பார்ப்பாங்க.
ஒரு ஓட்ட பந்தயம் வெற்றி பெறுவது பவுலர்.
சிவாவே வந்துட்டாரு. விக்கெட்டாக மாற்றிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு சிவா. இந்த ஓவரை மேட்ச் ஓவரை 4 ஓவருக்கு 43. ரிமினி இருக்க 6 பாலுக்கு 25 அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் கார்த்தி இருக்க போறாரு. இதே மாதிரி ஒரு மேட்ச் குளத்தூர் மேட்ச்சில் 6க்கு 23ன்னு நினைக்கிறேன். அந்த மேட்சை அடிச்சு கொடுத்துருந்தாரு கார்த்தி. லாஸ்ட் ஓவர் போட மணி. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு கார்த்தி.
லெக் மடக்கி அடித்தார்.
அங்கே பால் குத்தி பம்ப் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ஆறாகுமா?
எஸ், அதுதான் நடந்திருக்கு.
நோ பால் பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை நோ பால் கொடுத்துருக்காங்க. ரன் ஓட மாட்டாங்க.
No ball.
Step நோன்னு நினைக்கிறேன்.
Free hit. ஆட்டத்தின் திருப்பு முனையாக
சார் தான் இவங்களுக்கு தேவை. அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீ கிட் பாலாகவும் அமைஞ்சிருக்கு. ரிமினி இருக்க 5 பாலுக்கு 20 அடிக்கணும்.
பவுலர் ஓடி வந்து வீச
Free hit ball full toss பாலை எடுத்து அடிச்சிருக்காரு கார்த்தி.
இளைஞரை தூக்கி அடித்தார். ஆறாகுமா?
அங்கே கிளியர் பண்ணிருக்கு.
கண்டிப்பாக 6.
ஸோ முக்கியமான நேரத்தில் மேட்ச் ஒரு மாதிரி ட்விஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காரு.
இந்த 6 ஆட்டத்தின் திருப்பு முனையாக அமையும்.
5 தேவை அப்படிங்கிற மேலே முதல் 2 பாலில் 11 கொண்டு வந்துட்டாரு. ரிமினி இருக்க 4க்கு 14. பாலோட third one full toss ball கேட்சானு பார்த்தா பவுலர் பின்னாடியே போறாரு. கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்போது மிஸ் பண்ணியிருக்காங்க.
செய்யப்பட்டு
ஸோ இந்த எண்டில் தான் அடித்து பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டாரு. ஸோ கார்த்தி திருப்பி ஸ்ட்ரைக் வந்தார். அவங்க நினச்சது நடந்திருக்கு. ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருச்சு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே விரட்டி போய்க்கிருக்காரு சரத்.
தடுப்பாளர்கள் அருமையாக தடுக்கப்பட்டு
2 ரன் ஓட்டாங்க. ஸோ ரிமினி இருக்க 2 பாலையும் 6ஆக மாத்திரம் மட்டும்தான் புலியூர் வின் பண்ண முடியும்.
பரபரப்பு.
ரிமினி இருக்க 2க்கு 11. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி யாக்கரா போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து மேட்ச் யார்க்கர் முறையில் டாட் பால்.
சரியான டெலிவரி. ஸோ டாட் பாலோட கிட்டத்தட்ட மேட்சை ராஜகோபாலபுரம் பக்கம் கொண்டு போகிறாங்க அப்படின்னே சொல்லலாம். Last one more legal delivery off என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தெளிவாக போட்டிருக்காரு. அங்கே பவுண்ட்ரியாக கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கன் பண்ணி.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
ஸோ கேட்சோட இந்த மேட்சையும் பிடிச்சிட்டாங்க. ராஜகோபாலபுரம் 4வது அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
வெற்றி பெற்றுள்ளனர்.